அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சேவற்கொடி தாங்கி நிற்கும் சிங்காரா, செந்தூரில் கோவில் கொண்ட ஒய்யாரா. சேவல் கொடி தாங்கி நிற்கும் சிங்காரா, செந்தூரில் கோவில் கொண்ட ஒய்யாரா. ஆவலுடன் வந்தோம் ஐயா உனை நோக்கி, ஆவலுடன் வந்தோம் ஐயா உனை நோக்கி, அன்புதனை எங்கள் நெஞ்சம் தனில் தேக்கி, அன்புதனை எங்கள் நெஞ்சம் தன்னில் தேக்கி. சேவற்கொடி தாங்கி நிற்கும் சிங்காரா, செந்தூரிலே கோவில் கொண்ட ஒய்யாரா. காவடி ஆட்டத்தை கண்டு மகிழ்வோமே, கந்தவடி வேலன் உன்னை புகழ்வோமே. காவடி ஆட்டத்தை கண்டு மகிழ்வோமே, கந்தவடி வேலன் உன்னை புகழ்வோமே. சேவடியில் சரண் புகுந்து நெகிழ்வோமே, சேவடியில் சரண் புகுந்து நெகிழ்வோமே. உன்னால் ஜெயிக்கும் விதம் திறன் மிகுந்து திகழ்வோமே, உன்னால் ஜெயிக்கும் விதம் திறன் மிகுந்து திகழ்வோமே, ஜெயிக்கும் விதம் திறன் மிகுந்து திகழ்வோமே. சேவற்கொடி தாங்கி நிற்கும் சிங்காரா, திருச்செந்தூரில் கோவில் கொண்ட ஒய்யாரா. தேவர்க்கு உன்னால் வந்ததையா சுபநேரம், தேவர்க்குன்னால் வந்ததையா சுபநேரம். அவர் தெய்வீகா உனக்கு செய்தார் உபச்சாரம், அவர் தெய்வீகா உனக்கு செய்தார் உபச்சாரம். பாவம் முன்னால் பறந்தோடும் நெடுந்தூரம், பாவம் முன்னால் பறந்தோடும் நெடுந்தூரம். உனக்கு பக்தரெல்லாம் பண்ணிடுவோம் அலங்காரம், உனக்கு பக்தரெல்லாம் பண்ணிடுவோம் அலங்காரம். சேவற்கொடி தாங்கி நிற்கும் சிங்காரா, திருச்செந்தூரிலே கோவில் கொண்ட ஒய்யாரா. ஆவலுடன் வந்தோம் ஐயா உனை நோக்கி, அன்புதனை எங்கள் நெஞ்சம் தனில் தேக்கி, அன்புதனை எங்கள் நெஞ்சம் தனில் தேக்கி. சேவற்கொடி தாங்கி நிற்கும் சிங்காரா, செந்தூரிலே கோவில் கொண்ட ஒய்யாரா, திருச்செந்தூரிலே கோவில் கொண்ட ஒய்யாரா. நன்றி, வணக்கம்.